நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையத்தில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பள்ளியில் அரசு சார்பில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையத்தில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மண்டல நகரமைப்பு திட்டக்குழு உறுப்பினர் மதுரா செந்தில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு 147 மிதிவண்டிகளும், கிருஷ்ணவேணி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 256 முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கினார். பின்னர் பள்ளிப்பாளையம் நகராட்சி சார்பில் ஆவாரங்காடு MCC அருகில் சுமார் 43 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் மீட்பு கூட கட்டுமான பணிக்கான பூஜையில் கலந்து கொண்டு கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளிப்பாளையம் நகர்மன்ற தலைவர், நகராட்சி ஆணையாளர் மற்றும் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பள்ளி பெற்றோர்.